என் அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிக்க கேட்போம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. பிரியமானவர்களே, இன்று உங்களுக்கு ஒரு விடுதலை. இன்று தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய ஆவியை தட்டி எழுப்ப போகிறார். பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இழந்ததான எல்லா விதமான சந்தோஷம், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இழந்ததான எல்லா விதமான வெற்றிகள், கர்த்தர் இன்று மீண்டும் அதை துளிர்விட்டு எழும்ப செய்ய போகிறார். பிரியமானவர்களே, இன்று தேவனுடைய வார்த்தையாகிய இந்த வசனத்திற்கு ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தின்படி கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை எழும்பி பிரகாசிக்க பண்ண போகிறார். பிரியமானவர்களே, எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுக்கும் போது, அந்த வசனங்களுக்கு நீங்கள் கீழ்ப்படியும் போது உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய, உங்களுடைய வாழ்க்கையை எழும்பி பிரகாசிக்கும்படியாக அநேகருக்கு சாட்சியுள்ள வாழ்க்கையாக மாற்ற என் தேவனால் கூடும். என் இயேசுவால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. பிரியமானவர்களே, கர்த்தருடைய மகிமை உன்மேல் வந்து உதிக்கும் என்று அடுத்த வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய மகிமை என்பது நீங்க எங்கு சென்றாலும், நீங்க எங்கே போனாலும் உங்களுக்கென்று கர்த்தர் வழியை ஆயத்தப்படுத்தி இருப்பார். நீங்க எங்கே சென்றாலும் எங்கே போனாலும் பெரியவர்கள் மத்தியில், விஐபிஸ் மத்தியில் ஆண்டவர் பெரிய பெரிய அரசியல்வாதிகள் மத்தியில், தலைவர்கள் மத்தியில் உங்களுடைய தலையை உயர்த்துகிறவராயிருக்கிறார். நீங்கள் ஏழ்மை நிலைமையில் பிறந்திருக்கலாம், நீங்கள் அறியப்படாத நபராயிருக்கலாம். ஆனால் கர்த்தருக்கு என்று நிற்கிற ஒவ்வொரு மனிதனையும் மணி மனுஷியும் கர்த்தராகிய ஆண்டவர் எழும்பி பிரகாசி என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, உங்களுடைய சோர்வில் நீங்கள் சிக்கிக் கொள்ளாதபடி கர்த்தருடைய வார்த்தையை இதன் மூலியமாய் நாங்கள் அனுப்புகிறோம். பிரியமானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய மகனுடைய வாழ்க்கையிலும் மகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று விசுவாசிக்கிறேன். பிரியமானவர், ஆகவே நாம் எழும்பி பிரகாசிக்கிறவர்களாய் நம்முடைய வாழ்க்கையில் காணப்பட வேண்டும். ஏதோ நடந்து போன காரியத்தை குறித்து கலக்கம் கொண்டு அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு இருக்காதபடி பிரியமானவர்களே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு வாலிபரும் எழும்பி பிரகாசிக்க வேண்டும். எழும்பி பிரகாசிக்கக்கூடிய காரியங்கள் என்ன? தினந்தோறும் தேவனுடைய சமூகத்தில் மன்றாடி ஜெபிக்கவும், கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கவும், அதன்படி கீழ்ப்படியவும், கர்த்தருடைய ஆவியினால், பரிசுத்த ஆவியின் பலத்தினால் ஒவ்வொரு நாளும் நிறைந்து நாம் செயல்படும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம்மளை எழும்பி பிரகாசிக்கிற வைக்கிறவராய் இருக்கிறார். பிரியமானவர், நம்முடைய வாழ்க்கையில் இழந்ததை குறித்து கவலைப்படாதபடி நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற கர்த்தருடைய பிரசன்னம், கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய ஞானத்தை கொண்டு அறிந்து கொள்ளுகிற காரியங்கள் அநேகம் பிரியமானவர்களே. எனவே எதிர்காலத்தை குறித்தோ நடந்ததை குறித்தோ நாம் கவலைப்படாதபடி கர்த்தரை முன்வைத்து நடக்கிற மனுஷனுக்கு கர்த்தர் அனுகூலமான காரியங்களை அவனை தேடி வர செய்வார் பிரியமானவர்களே. எனவே நீங்கள் எழும்பி பிரகாசிக்க வேண்டியது அது நம்முடைய கடமையாயிருக்கிறது. நாம் அதற்கு பிரயாசப்படும் போது தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை பெரிய காரியங்களை செய்ய அவருடைய மகிமை நம்முடைய வாழ்க்கையில் உதிக்கும் என்று விசுவாசிக்க வேண்டும் பிரியமானவர்கள். நாம் சேர்ந்து ஜெபிப்போம். அன்பின் பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசுவே, பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தின்படி ஆண்டவரே, நாங்கள் எழும்பி பிரகாசிக்க கூடாதபடி இருக்கிறதான எல்லா விதமான தடைகளையும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீக்கி போடுவீராக. அந்தகார சக்திகளை ஆண்டவரே கர்த்தர் அதம் பண்ணுவீராக ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, நான் இந்த சூழ்நிலையை விட்டு வெளியே வர முடியவில்லையே, இந்த மனக்கலக்கத்தை விட்டு வெளியே வரும் வர முடியவில்லையே, நான் இழப்புகளை சந்தித்திருக்கிறேன், குடும்பத்தில் இழப்புகள், பொருளாதார இழப்புகள், பின்மாற்றங்கள், பிசினஸ்ல இழப்புகள் என்று பல சோர்வினால் உட்கார்ந்து கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தின்படி ஆண்டவரே, அவர்களை மறுபடியும் எழும்பி பிரகாசிக்க செய்வீராக. அவர்கள் இழந்து போனதான மகிமையை கர்த்தர் மறுபடியும் திரும்ப கட்டுவீராக ஆண்டவரே. உம்முடைய சமூகம் அவர்களுக்கு முன்பதாக செல்லட்டும் ஆண்டவரே. இந்த ஜெபத்தை இயேசுவின் நாமத்தினால் ஏறெடுக்கிறோம் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.